ஓணம் பண்டிகைலாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சா? எனக்கு ஏதோ ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. அதை ஓணம் பண்டிகைக்கு எல்லாரும் அழகழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு சூப்பராக எல்லாரும் வீடியோ போட்டிருந்தாங்க. அதனால வந்து எல்லாரும் திஷ்டி சுற்றி போட்டுங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. வீடியோலாம் அழகாக இருந்துச்சு. என் வீடியோ மட்டும்தான் பேய் மாதிரி இருந்துச்சு. ஏன்னா என் பொண்ணு அப்படி எடுத்து வச்சுட்டா. கலர் அதிகமாக கொடுத்து ரொம்ப ஒரு மாதிரி பூத மாதிரி ஆகிட்டு, மேக்கப்லாம் இல்லை, அது கலர். அதனால் நானே எல்லாருக்கும் சுற்றி போட்டுலாம் இருக்கோம். எல்லாரும் வாங்க. ம் வெள்ளிக்கிழமை ஆனால் வெள்ளி செவ்வாய் வந்து எப்பொழுதுமே விளக்கேற்றி சாம்பிராணிலாம் போட்டு ஏதோ நம்மளால் முடிஞ்சது பாலோ இல்லை கல்கண்டோ ஏதாவது வச்சு சாமிக்கு நீரில் விட்டு வந்தாச்சு. இப்போ வந்து திஷ்டி சுற்றி போட போகிறோம். வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை நான் திஷ்டி சுற்றி போடணும். ஏன்னா வந்து ரொம்ப அப்படியே கண்ணு திஷ்டி தான் அதிகமாக வந்து எந்த வேலையும் பார்க்க முடியாது. கை கால்லாம் குடையும், ஒரு மாதிரி கடுக்கும். அதனால என் எல்லா கண்ணும் நல்ல கண்ணு கிடையாது. எத்தனை கண்ணு பயங்கரமான கண்ணெல்லாம் இருக்குது. சுற்றிடுவோமா? ம் சுற்றிடுவோம். என்னென்ன வச்சுருக்கேன்னா, இது வந்து ஒன்றும் இல்லை, ஏழு மிளகா, ஏழு பட்டை மிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, ஒரு கொஞ்சோண்டு கடுகு. அப்புறம் ரோட்டில் போய் முச்சந்தியில் கொஞ்சோண்டு மண் அள்ளிட்டு வருவாங்க. மூணு மூணு குட்டில் போய் மண் அள்ளிட்டு ஒரு குடி அள்ளிட்டு வந்து அதில் போட்டு வச்சு சுற்றுவாங்க. நான் அதை அள்ளலை. இப்போ வந்து நான் சுற்றுறேன். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, கொல்லி கண்ணு, நொல்லி கண்ணு, ஆந்த கண்ணு, பேய் கண்ணு, அழுகுன கண்ணு, எல்லா கண்ணும் போக எங்கள் அம்மா அப்படி சுற்றிட்டு என்ன பண்ணும், அப்படி ஒரு குத்து விட்டா நல்லா இருப்பீங்க. காலையிலேக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்திருப்பீங்க. நான் சுற்றிட்டேன், இப்போ எனக்கு சுற்றிக்கலாம். இப்படிலாம் அந்த கையெல்லாம் வலிக்குதுல, அப்படிலாம் தேய்ச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ என் பிள்ளைங்க மாடு ஆடு எல்லாத்தையுமே சுற்றி அங்கே கொண்டு போய் ஒரு கொட்டாங்குச்சியில் கொட்டி அப்படியே எரிச்சு விட்ருவோம். எரிச்சு விட்டா அது படபடப்படன்னு வெடிக்கும். வாடையே வரலைன்னா அவ்வளோ திஷ்டி இருக்குன்னு அர்த்தம். வாடை வந்தால் திஷ்டி இல்லைன்னு அர்த்தம். ஓகேவா? பாய், டாட்டா.